Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு வின்னிங். நம்ம வந்து ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பரும் கண்டிப்பாக ரிட்டர்ன் வரும்னு எதிர்பார்த்தோம். எதனால் அப்படின்னா நமக்கு வந்து நேற்று வந்து மூணு நாலாம் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? மூணு நாலாம் நம்பர் கொடுத்தனால கண்டிப்பாக ஒரு நாலாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுப்பாங்கன்னு நினச்சோம். அதே மாதிரி தான் நமக்கு கொடுத்துருந்தாங்க. நாலு நம்பர் ஏ போர்டில் கொடுத்தாங்க. ஏ போர்டில் கொடுத்தது மட்டும் இல்லாமல் நமக்கு இன்றைக்கி என்ன வந்திருக்கு பாருங்கள், நாலு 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 மூணு நாலு வந்துருச்சா? இதைத்தான் நம்ம நேற்று எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. திரும்ப நாலு நம்பர் வச்சாங்க அப்படின்னா நானூற்றி நாற்பத்தி நாலுன்னு வரும். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நானூற்றி நாற்பத்தி நாலு தான் நமக்கு வந்துச்சு. சரிங்களா? செமையாக ஒரு வின்னிங், செமையாக ஒரு நம்பர் கொடுத்தாங்க பக்காவாக. சரிங்களா? அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து நமக்கு என்ன நம்பர் வருது அப்படின்னு பார்ப்போம். நாளைக்கு வந்து அக்ஷயா கம்பெனி, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயாவோட கம்பெனி இருக்குது. இதில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஒரு செமையாக ஒரு வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்ஷயா கம்பெனி அறுநூற்றி எழுபத்தி ஒன்றாவது குழுக்கள், அறுநூற்றி எழுபத்தி ஒன்றாவது குழுக்களில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் சி போர்டு குறிப்பாக ஒரு சில நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் ஒரு சில நம்பர் குறிப்பாக ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இந்த நம்பரை நீங்கள் வச்சு நாளைக்கு கண்டிப்பாக எடுக்கணும். நாளைக்கு ஃபுல் டிஜிட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. த்ரீ டிஜிட்டும் நாளைக்கு அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து நமக்கு எல்லாமே வசமாக சிக்கியிருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா நானூற்றி அறுபத்தி மூணுங்கிறது ஜென்ரலாக இருக்கக்கூடிய நம்பர். அதாவது நாலு ஆறு மூணுங்கிறது ஒரு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டுடைய நம்பர் தான். இப்போ ஓகேங்களா? அப்போ நமக்கு இதை வச்சு கணக்கும் போது நமக்கு இதுக்கு மேலே இதுக்கு கீழே, சரிங்களா, இந்த ரெண்டு நம்பரை வச்சு கணக்கும் போது நமக்கு சூப்பராக வின்னிங் கிடைக்கும். நாளையை பொறுத்த வரைக்கும் எனக்கு செ தெரிஞ்ச வரைக்கும் ஒரு த்ரீ டிஜிட் நாளைக்கு ஃபுல்லாகவே அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபுல் ரிசல்ட் நாளைக்கு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நான் என்ன நம்பர் கொடுக்குறோங்கிறத நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். நாளைக்கு த்ரீ அப்பு நம்ம கம்பளை கண்டிப்பாக அடிக்க முடியும். நீங்கள் அந்தளவுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக மட்டும் பாருங்கள் போதும். சரிங்களா? கண்டிப்பாக அடிப்போம், அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கே நம்ம என்ன கொடுத்தோம், நாற்பத்தி ஆறு தான் கொடுத்தோம், வந்துருச்சு. நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். நான் என்ன சொன்னால் நாலாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வந்துடும். நாலுக்கு நம்ம என்ன கொடுத்தோன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லைங்க. அதிகமாக அதிகபட்சமாக நேற்று யாராவது வீடியோ பார்க்காத பாருங்கள். நாலு அதே மாதிரி ஆறு எட்டு ரெண்டு இதைத்தான் நம்ம கொடுத்தோம். இதுதான் மேக்ஸிமம் வரும்னு சொல்லி கொடுத்தோம். இதில் நமக்கு என்ன வந்துச்சுன்னா இன்றைக்கி ஆறாம் நாலாம் நம்பர் வந்துருச்சா? ஆறாம் நம்பர் வந்துருச்சா? இந்த நம்பர் அப்படியே பவர் எடுத்து மூணுன்னு வச்சுருந்தாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம வந்து நானூற்றி அறுபத்தி எட்டுன்னு கொடுத்தோம், நானூற்றி அறுபத்தி மூணுன்னு வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. அடித்த நம்பர் அவ்வளோதான். நம்ம தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே நம்பர் வந்துருச்சு செமையாக. சரிங்க. அதே மாதிரி தான் நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்த்தலாமா? ஏ போர்டு. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஆறாம் நம்பர். ஏன் ஆறாம் நம்பர் வருது? ஆறாம் நம்பர் வச்சாக்கா அறுநூற்றி அறுபத்தி ஏழு, மறுபடியும் அறுநூற்றி அறுபத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறு ஆறு ஏழு அப்படின்னு வரணும். ஏன்னா இங்கே ஆறு ஆறு ரெண்டுன்னு வந்திருக்கு பாருங்கள். ஆறு ஆறு ரெண்டுன்னு வந்திருக்கா?
அதே மாதிரி ஆறு ஆறு ஏழுன்னு வந்திருக்கு பாருங்கள், ஆறு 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 வந்திருக்கு. அதே மாதிரி டபுள் ஆறு ஏழு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து நமக்கு என்ன இருக்குது, ஏ போர்டில் ஆறாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரும் நமக்கு இங்கே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏங்க பெண்டிங் நம்பராக கொடுக்குறீங்கன்னா இது அக்ஷயா கம்பெனியோட ட்ரா. சரிங்களா? அக்ஷயா என்ன பண்ணுவாங்க, பெண்டிங் நம்பர் தான். அக்ஷயாவும் சரி, அதே மாதிரி எஸ்எஸ் கம்பெனியும் நமக்கு அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடுவாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி ஆடினா கூட நமக்கு ரெண்டு நம்பருமே எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பர். ஏன்னா நாலாம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் இதுதான் பிரதான நம்பர். நாலாம் நம்பருக்கு நாலுக்கு ஆறு, நாலுக்கு ரெண்டு, நாலுக்கு எட்டு, இது பிரதானமாக ஆடக்கூடிய நம்பர். இதைத்தான் நம்ம இன்றைக்கி கனெக்ட் பண்ணோம். அதே நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. அதே சேம் தான் நாளைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எட்டாம் நம்பர் வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நாளைக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். ஏன் ரெண்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நாலு ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால தான் வந்து பி போர்டு ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஆறுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே உங்களுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறோம். ஏன்னா ஆறாம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் தான். அவங்களுக்கு மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு ஆறாம் நம்பர் வச்சுருக்காங்க இல்லையா, தொடர்ச்சியாக ஒரு ஆறாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னால் இன்றைக்கி தான் நாலு நம்பர் வச்சுருக்காங்க, நாலு நம்பர் திரும்ப வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். தொடர்ந்து மூணு ட்ராவே நமக்கு நாலு நம்பர் வச்சுக்கிறாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதோட அஞ்சாவது ட்ராவை நம்ம நாலு நம்பர் வைக்கிறாங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து நமக்கு என்ன வருதுன்னா ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் அதிகமாக இருக்குது. ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஆறுக்கு ரெண்டுங்கிற நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மெத்தேடில் காமிக்குது. உங்களுக்கு இது ஆறுக்கு ரெண்டு வருதான்னு பாருங்கள். ஆறுக்கு ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. சரிங்களா? கணக்கு வருதாங்கிறது பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு இதில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்கிறது மூணாம் நம்பர். எதுக்கு ரெண்டு நம்பருமே சேர்த்து கொடுங்க பக்கம் பக்கம் நம்பர்னால் எனக்கு மூணாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. நாளைக்கு மூணாம் நம்பர் வைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறேன். சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறத வச்சு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு நாளைக்கு வந்து இந்த ரெண்டாம் நம்பரை வந்து வேறு எங்கேயாச்சும் எடுத்து வைக்கிறதா அந்த பிளான் இருந்தால் மூணாம் நம்பர் தான் அந்த இடத்துல வரணும். அந்த கணக்கில் தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே வின் வின்னிங் வந்துடும். அது என்ன நம்பருங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அந்த நம்பர் வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு, சி போர்டு ஆக்சுவலாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு எப்படி போட்டாலும் எனக்கு சி போர்டு வந்து எனக்கு ஏழாம் நம்பர் தான் கிடைக்கிது. ஏழாம் நம்பர் தான் சி போர்டில் கிடைக்கிது. எதனாலங்க அப்படின்னா மூணுக்கு ஏழு, ஏழுக்கு மூணு ரொம்பவுமே ஸ்ட்ராங்கு. நம்ம அதான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். மூணாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர். இந்த மாதம் அதுதான் ரொம்ப பிரதானமாக அடிக்கக்கூடிய நம்பரு. அந்த நம்பரே கணக்கு வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொடுக்குறோம். இன்றைக்கி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கிடைக்குதுன்னா மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு கிடைக்கிது. இது வந்து பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பெண்டிங் நம்பரே இல்லை. ஆனால் இருந்தாலும் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ஏழாம் நம்பர் மூணுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம கொடுத்தா கம்மியாக மேட்ச் ஆகும், செமையாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்கணும், அறுநூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வேணுங்கிறவங்க எடுத்து போடுங்க. இல்லை நீங்கள் எனக்கு நான் மூணு டிஜிட் தாங்க போடுவேன், எனக்கு அப்படி தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அறுநூற்றி இருபத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் போட்டுட்டு அது போக அதை நீங்கள் ஆல் போல் செட் பண்ணுறதா பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏபிபிசிஎஸ்சி இதையே பிரித்து வைக்கிறதாலும் வைக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஏன்னா இதுதான் நாளைக்கு பிரதானம் ஆடக்கூடிய நம்பர். ஏன்னா எப்படி சுற்றி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த நம்பர் வந்து விழுந்துரும் தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன் அறுநூற்றி இருபத்தி ஏழுங்கிறது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நாலாம் நம்பருக்கு பெரிய நம்பர் ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரியா? அதே மாதிரி ஆறாம் நம்பர் வந்து நமக்கு பெரிய நம்பர். சரிங்களா? பெரிய நம்பருக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம், சின்ன நம்பர் கொடுத்துருக்கோம். எங்கே கொடுத்துருக்கோம், ரெண்டு மூணுங்கிற சின்ன நம்பர் கொடுத்துருக்கோம். அடுத்தது எல்லாத்தோட நமக்கு சின்ன நம்பர் இங்கே இருக்கிறது, அதாவது நானூற்றி அறுபத்தி மூணுக்கு சின்ன நம்பர் மூணாம் நம்பர் தான். அப்போ மூணாம் நம்பருக்கு அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஆனால் எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அறுநூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிற இந்த மெத்தடை நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணக்கு வச்சுருக்கீங்க வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அறுநூற்றி அறுபத்தி ஏழு அப்படின்னு அடிக்கணும், இல்லை எட்நூற்றி அறுபத்தி ஏழுன்னு அடிக்கணும். பேட்டர்ன் வைஸாக பார்த்தாலும் எட்நூற்றி அறுபத்தி ஏழு. சரிங்களா? அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அறுநூற்றி அறுபத்தி ஏழு. இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஏற்கனவே கணக்கில் இருக்குது. அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு, அறுநூற்றி அறுபத்தஞ்சு, அறுநூற்றி அறுபத்தி ஏழு வந்திருக்கு. அதே மெத்தடை பயன்படுத்தி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பி போர்டில் நமக்கு ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா என்ன வரும்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? நானூற்றி அறுபத்தி ரெண்டு இங்கே பேட்டர்ன் இருக்குது. நானூற்றி இருபத்தி ஆறு வந்திருக்குல்ல, அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் ஆடுறாங்க. சரிங்க பாருங்கள், நாலு ரெண்டு ஆறு அதே மெத்தடை தான் இங்கே கொடுக்குறோம். நாலு ஆறு ரெண்டு. அப்போ அதே மெத்தடு தான், மெத்தடு ஒன்று தான் உங்களுக்கு, அதே மெத்தடாக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? வந்தால் உங்களுக்கு வந்து அறுநூற்றி இருபத்தி ஏழுன்னு வந்துருங்க. இல்லை அப்படின்னா எட்நூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு தான் வரணும், வேறு எதுவும் வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் இது ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. சரிங்க. இதில் சி போர்டு மறக்காமல் சி சி போர்டு மட்டும் எனக்கு வைக்கிறதா இருந்தால் எனக்கு சி போர்டு மட்டும் வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா எனக்கு ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பர் வைக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏழாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து அதிகபட்சமாக ஒரு ஐம்பது ச ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக தெரியுது சி போர்டில். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அறுநூற்றி இருபத்தி ஏழுன்னு அடிக்கலாம், இல்லாது எட்நூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு அடிக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் பெண்டிங் நம்பர், பெண்டிங் நம்பர் இல்லாமல் நாளைக்கு ஆட முடியாதுங்கிறத நமக்கு தெளிவாக தெரியுது. ஏன்னா நாளைக்கு வந்து காரோனியா காரோனியா சாரி அக்ஷயா அக்ஷயா வந்து நமக்கு என்ன ஆடுவாங்கன்னா அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. சரிங்களா? அதனால் கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இல்லைங்க எனக்கு எக்ஸாக்டாக ஒன்பதாம் நம்பர் வந்து செட் ஆகுது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி இருபத்தி ஏழுங்கிறதே கொஞ்சம் போதுமான நம்பராக தான் இருக்குன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க.